அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது புது பணக்கார மருமகளின் ஆட்டம் அடக்கிய அடுத்த மருமகள். பிரகாஷ், நான் ரெடி ஆயிட்டேன், நீ சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு தான் நான் நேத்தே போகலாம்னு சொன்னேன். ஆபீஸ்ல ரொம்ப வேலை இருக்கு, அதனால இன்னைக்கு சீக்கிரம் வர முடியாது. மண்டபம் நம்ம வீட்ல இருந்து ரொம்ப பக்கம், இங்க இருந்தே போய்க்கலாம்னு ஏதேதோ சொன்ன. இப்பவாவது சீக்கிரம் போக வேண்டாமா சொல்லிக் கொண்டிருந்தாள் ரூபா. குளித்து விட்டு வந்த பிரகாஷ், ரூபி டார்லிங், எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற? மணி இப்ப 6 தான் ஆகுது. காலையில 9:30க்கு தான் முகூர்த்த நேரம் ஆரம்பிக்குது. சொல்ல போனா இன்னும் மண்டபத்துக்கு உங்க அம்மா அப்பாவே வந்திருக்க மாட்டாங்க. வேணும்னா போன் பண்ணி பாரு சொல்லிக்கொண்டே தயாராகிவிட்டான். அவன் சொன்ன உடனே தன்னுடைய செல்போனை எடுத்து அண்ணன் ராஜேஷிற்கு போன் செய்தாள். அவன் இப்போதுதான் தயாராகி கொண்டிருப்பதாக சொன்னதும் பட்டென்று போனை வைத்து விட்டாள். என்ன இப்பத்தான் கிளம்புறேன்னு சொன்னாங்களா என்று கேட்ட கணவனிடம் ஒத்துக்கொள்ள மனமில்லாமல், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க கிளம்பிட்டாங்க, நீங்க வாங்க. வெளியே வந்தனர் இருவரும். அவர்கள் ஹாலுக்கு வந்த சில வினாடிகளுக்கெல்லாம் கமலா 2 கப்களில் காஃபியை கொண்டு வந்து கொடுத்தார். அம்மாவை பார்த்த மகன், அம்மா நீங்க இன்னும் கிளம்பலையா என்று கேட்க, நீங்க போயிட்டு வாங்க பிரகாஷ், தாரணிய காலேஜ் அனுப்பணும் சொல்லிவிட்டு சமையலறையை நோக்கி திரும்பிய கமலாவை மகனின் குரல் தடுத்தது. அம்மா, இது பெரியவங்க ஃபங்க்ஷன், எங்களை விட நீங்க தான் முக்கியமா வரணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க ரூபாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. கோபத்தை அடக்கிக் கொண்டு, பிரகாஷ், அம்மா தான் வேலை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இது என்ன கல்யாணமா? 60ஆம் கல்யாணம் தானே, நாம மட்டும் போனா போதாதா என்று கோபத்தை அடக்கிய குரலில் கணவனிடம் சொன்னாள் ரூபா. இல்ல டார்லிங், சம்மந்தி என்ற முறையில அம்மா அவசியம் வரணும். உன் அப்பா இந்த கல்யாணத்தை ரொம்பவே ஆடம்பரமா பண்றாரு. தாரணிக்கு எக்ஸாம் இருக்கு, இல்லைன்னா அவளையும் கூட்டிட்டு போகலாம். அம்மாவும் வராம நாம 2 பேர் மட்டும் போனா நல்லா இருக்காது என மனைவியிடம் சொன்னவன், நீங்க கிளம்புங்கம்மா அம்மாவை துரிதப்படுத்தினான். அதற்குள் தாரணி அங்கு வந்துவிட, அம்மா நீங்க கிளம்புங்க, ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கு, நான் 2 தோசை ஊத்தி சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிட்டு போறேன், எனக்காக பார்க்காம நீங்க கிளம்புங்கம்மா ஆள் ஆளுக்கு சொல்லவும் கமலா புறப்பட ஆயத்தமானாள். 3 பேர் பைக்கில் செல்ல முடியாது என்பதால் பிரகாஷ் கேப் புக் செய்திருந்தான். டிரைவரிடமிருந்து போன் வரவே அவனுக்கு வழி சொல்வதற்காக வெளியே எழுந்து வந்தான் பிரகாஷ். பெரிய இடத்து விசேஷம், தன்னிடம் இருக்கும் சேலைகள் சாதாரணமாகத்தான் இருக்கும் எண்ணிய கமலா மகளின் சடங்குக்காக எடுக்கப்பட்டிருந்த பட்டுப்புடவையை கட்டி கொண்டு வந்தாள். அதை பார்த்த ரூபாவின் முகம் சிரித்து போனது. இந்த புடவையை கட்டிக்கிட்டு தான் எங்க கூட வரப்போறீங்களா எங்களை அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணி இருக்கீங்களா என்று உஷ்ணமாக கேட்க கமலாவிற்கு அந்த புடவையில் என்ன குறை இருக்கிறது என்று தெரியவில்லை. அப்போது அங்கு வந்த தாரணி, அண்ணி, இந்த புடவைக்கு என்ன குறை? 4 வருடங்களுக்கு முன்பு எடுத்தது, லேட்டஸ்ட் சாஃப்ட் சில்க் தானே என்று கேட்க ரூபா அவளை கேவலமாக பார்த்தாள். இது லேட்டஸ்ட் டிசைனா? உங்களுக்கெல்லாம் ட்ரெண்டை பத்தி என்ன தெரியும்? இது லேட்டஸ்ட்னா நான் கட்டி இருக்கிறது கிமுவில் வாங்கினதா? நீ எல்லாம் காலேஜ் படிக்கிறேன்னு வெளியே சொல்லிடாத என்று நக்கலாக சொன்னாள் ரூபா. அண்ணி, நான் காலேஜ் படிப்பதற்காக மட்டும்தான் போறேன். ட்ரெண்டை பத்தியோ ஃபேஷனை பத்தியோ பாக்குறதுக்கு மாலுக்கு போகல என்று சொல்ல ரூபாவுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. உங்களை மாதிரி ஒரு லோ கிளாஸ் குடும்பத்துல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன் இல்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இந்த நிலையில இருக்கும்போதே உனக்கு எவ்வளவு வாய்க்கொழுப்பு, வசதியெல்லாம் வந்துச்சுன்னா என்று ரூபா சொல்லிக் கொண்டிருக்க, கண்டிப்பா உங்களை மாதிரி ஆட மாட்டோம் என்று தாரணியும் பதிலுக்கு பதில் பேசிக் கொண்டிருந்தாள். அதுவரை அமைதியாக இருந்த கமலா முதலில் தாரணியிடம், கிளம்பி காலேஜ் போற வழியை பாரு என்று சற்று கடுமையான குரலில் கூறினார். தாரணி பதில் பேசாமல் முகத்தை தூக்கி கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அவ சின்ன புள்ள, வாய் துடுக்கு ஜாஸ்தி, அவகிட்ட போய் நீயே மருமகளை சரிக்கு சரியா பேசிக்கிட்டு இருக்க, அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றாள் அவளுடைய மாமியார், அதை பிரச்சனையாக வளர்க்க விரும்பாமல். அம்மா ரெடியா என்று பிரகாஷ் உள்ளே வரவும், உங்க மக சின்ன புள்ளைனா நான் என்ன கிழவியா என்று கேட்க துடித்த நாவை கட்டுப்படுத்தி கொண்டு, வருவதென்றால் போய் வேறு புடவை மாற்றிக்கொண்டு வாருங்கள் என்றாள் ரூபா. நீயே அம்மா கூட போய் அவங்க எந்த புடவை கட்டணும்னு எடுத்து கொடுத்துடு என்று பிரகாஷ் சொல்ல, வேறு வழியின்றி மாமியாருடன் சென்று அவருடைய புடவைகளை பார்த்தவளுக்கு எல்லாமே மிகவும் கீழ்த்தரமாக தெரிந்தது. இது தன்னுடைய அப்பா அம்மாவின் 60வது கல்யாணம். கடல் உணவு ஏற்றுமதியில் கொடிகட்டி பறக்கிறார் அவளுடைய அப்பா வெங்கடேஷ். அவளுடைய அப்பா ஒன்றும் பரம்பரை பணக்காரர் இல்லை. ரூபாவிற்கு 9 வயதாக இருக்கும் வரை அவர்கள் ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில்தான் வாடகைக்கு குடியிருந்தார்கள். அவளுடைய அப்பாவிற்கு மாத சம்பளம்தான். மீன், நண்டு, இறால் போன்றவற்றை ஏற்றுமதி செய்யும் ஒரு நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய முதலாளி ரமணனுக்கு 2 மகன்கள். இருவருமே வெளிநாட்டில் இருக்க அவர் மட்டுமே சென்னையில் இருந்து தொழிலை கவனித்துக் கொண்டிருந்தார். வெங்கடேசனும் அவருடைய முதலாளி ரமணனும் சப்ளையர் ஒருவருக்கு கொடுப்பதற்காக 1.5 கோடி ரூபாயை காரில் எடுத்துக்கொண்டு சென்றனர். வெங்கடேசன் காரை ஓட்டிக் கொண்டிருந்தார். போகும் வழியில் அவருடைய முதலாளி ரமணனுக்கு திடீரென்று மூச்சு திணறல் ஏற்படவே சப்ளையர் இடத்திற்கு செல்லாமல் காரை ஆஸ்பத்திரிக்கு திருப்பினார். ரமணனுக்கு ஏற்கனவே ஆஸ்துமா பிரச்சனை இருந்ததால் எந்த சிகிச்சையும் பலனின்றி சில மணி நேரங்களில் இறந்துவிட்டார். மகன்கள் இருவரும் அடுத்த நாள்தான் வர முடியும். கணவனின் உடலை ஐஸ் பெட்டியில் வைத்து மகன்கள் வரும் வரை காத்திருக்க முடிவு செய்தார் ரமணனின் மனைவி. கார் வெங்கடேசிடம்தான் இருந்தது. காரை எடுத்துக்கொண்டு நேராக வீட்டுக்கு வந்தவர் அதில் இருந்த 1.5 கோடி ரூபாயை எடுத்து தன் வீட்டில் வைத்து விட்டார். ரமணனின் மனைவி சுலோச்சனா மிகப்பெரிய இடத்திலிருந்து வந்தவர். அவருக்கு வீட்டு பராமரிப்பு, உறவினர்களின் விசேஷத்திற்கு செல்வது வருவது என்று பொழுது சரியாக இருக்கும். அதனால் ரமணனின் தொழிலை பற்றி அவருக்கு பெரிதாக தெரியாது. அதே போலத்தான் அவருடைய மகன்கள் இருவரும். ஒருத்தன் டாக்டருக்கு படித்துவிட்டு கனடாவில் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நிபுணராக தன் குடும்பத்துடன் வசிக்கிறான். மற்றொருவன் அமெரிக்காவில் மிக பெரும் ரெஸ்டாரண்ட் ஒன்றை நடத்தி கொண்டு தன் குடும்பத்துடன் இருக்கிறான். தனியாக அவரவர் வேலை என்று இருப்பதால் தந்தையின் தொழிலில் யாரும் தலையிடுவதில்லை. மகன்கள் எதிலும் விருப்பம் காட்டாததால் ரமணனும் அவருடைய வரவு செலவுகளை பற்றி அவர்களிடம் எதுவும் சொல்லியிருக்கவில்லை. இது எப்போதும் ரமணனுடனேயே இருக்கும் வெங்கடேஷிற்கு நன்றாக தெரியும். அதனால் அந்த பணத்தை பற்றி தன்னிடம் எவரும் கேட்கப் போவதில்லை என்பதை நன்கு அறிந்து கொண்ட வெங்கடேஷ் பணத்தை தைரியமாக வைத்து கொண்டார். ரமணனின் இறுதிச் சடங்குகள் முடிந்து அவருடைய வீட்டை தவிர மற்ற அனைத்தையும் செட்டில் செய்த அவருடைய பிள்ளைகள் இருவரும் தன் அப்பாவிற்கு பிறகு அவருடைய தொழில் நிறுத்தப்படுவதை விரும்பவில்லை. எனவே அவர்களுடைய எக்ஸ்போர்ட் ஆபீஸ் மற்றும் குடோனை வெங்கடேஷிற்கு விலைக்கு கொடுத்து விட்டனர். ரமணனின் மனைவி சுலோச்சனாவுக்கு வெங்கடேஷ் தன் கணவனுடைய நம்பிக்கைக்கு உரியவர் என்பது தெரியும். அதனால் தொழிலில் சம்பாதித்து தங்கள் கம்பெனிக்கான பணத்தை கொடுக்கும்படி சொல்லிவிட்டு மகன்களுடன் சென்று விட்டார் சுலோச்சனா. வெங்கடேசுக்கு உலகமே தன் கையில் கிடைத்து விட்டது போல இருந்தது. இரட்டை சந்தோஷம். ஏற்கனவே கையில் 1.5 கோடி பணமும் இருக்க இப்போது தொழிலும் அவர் கைக்கு வந்துவிட்டது. அந்த பணத்தை முதலீட்டிற்காக வைத்துக்கொண்டு தொழிலை நடத்த ஆரம்பித்தவருக்கு எல்லாமே ஏறுமுகம்தான். 11 வயது மகன் ராஜேஷிற்கும் 9 வயது மகள் ரூபாவிற்கும் ராஜ வாழ்க்கையை கொடுத்தார். ஆனால் அவருடைய மனைவி பூரணிக்கு சற்று நெருடலாகவே இருந்தது. புதிதாக வந்த சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி போகாமல் எப்போதும் போல அளவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாள். பணத்தின் மேலும் ஆடம்பர வாழ்க்கையின் மேலும் இவ்வளவு ஆர்வம் காட்டாதீர்கள் என்று மகளுக்கும் கணவனுக்கும் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அவர்கள் கேட்பதாக இல்லை.
ஆடம்பரத்திலும் ஆணவத்திலும் அப்பாவும் மகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பது போல இருந்தனர். காரில் தான் காலேஜுக்கு போவேன், தினமும் ஒரு புது ட்ரெஸ் தான் போடுவேன், நினைத்தால் ஷாப்பிங், பியூட்டி பார்லர், எப்போதும் ஹோட்டல் என்று ரூபா அலட்டிக் கொண்டிருக்க, அவள் அண்ணன் ராஜேஷ் அவளுக்கு நேர் எதிர். அவன் தன் அம்மாவைப் போலவே எதிலும் அதிக ஈடுபாடு இல்லாமல் தன் வேலையுண்டு தன் படிப்பு உண்டு என்று இருந்தான். திடீரென்று தங்களுக்கு கிடைத்த ஆடம்பர வாழ்க்கையை பார்த்து ஆனந்தத்தில் திளைத்து போயிருந்தார் வெங்கடேஷ். அவர் பூரணியை திருமணம் செய்யும் போது மிகச் சாதாரணமாகத்தான் இருந்தார். அவர்கள் திருமணம் அருகில் இருந்த சிவன் கோவிலில் மிக எளிமையாக நடந்தது. பணக்காரராகும் வரை வெங்கடேஷ் அதை பற்றி ஒன்றும் நினைக்கவில்லை. ஆனால் வசதி வந்ததும் தன் பகட்டை காட்ட பல வழிகளை தேடினார். அவருக்கு முதலில் கிடைத்த வாய்ப்பு மகளின் திருமணம். காலேஜில் படித்து கொண்டிருந்த ரூபா அப்போதுதான் அவர்கள் கல்லூரியில் புது லெக்சரராக சேர்ந்திருந்த பிரகாஷை விரும்பத் தொடங்கினாள். அவளுடைய தோழிகள் சிலருக்கும் வெங்கடேஷ் மேல் கிரஷ் உருவாக ஆரம்பித்திருந்தது. இவற்றையெல்லாம் பார்த்த ரூபாவின் ஈகோ தலை தூக்கியது. எப்படியும் பிரகாஷை திருமணம் செய்து கொண்டே தீர்வது என்ற முடிவுக்கு வந்திருந்தாள். பிரகாஷிடம் அவளுடைய காதலை சொன்னபோது அவன் மிகவும் கோபம் அடைந்தான். காலேஜுக்கு படிக்க வர்றீங்களா, கல்யாணத்துக்கு வரன் பார்க்க வர்றீங்களா? மாணவர்களாக நடந்து கொள்ள பாருங்கள் என்று கடுப்படித்தான். டிகிரி முடிய இன்னும் சில மாதங்களே இருப்பதால் தன்னுடைய விருப்பத்தை உடனடியாக செயல்படுத்த முடிவு செய்தவள் தந்தையிடம் தன் காதலை பற்றியும் தன் தோழிகளிடம் போட்டிருக்கும் சபதத்தை பற்றியும் கூறினாள். அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த வெங்கடேஷிற்கு பிரகாஷின் பொருளாதார நிலை மற்றும் குடும்ப நிலை பிடிக்கவில்லை. இருப்பினும் தன் மகளின் ஈகோவிற்காக அவனையே மகளுக்கு திருமணம் செய்து தருவதாக வாக்களித்தார். அதுவரை குறுக்கிடாமல் நின்றிருந்த பூரணி, மகளே, திருமணம் என்பது 1000 காலத்து பயிர், அவசரமாக முடிவெடுப்பதல்ல. இதை ஈகோவிற்காகவோ சபதத்திற்காகவோ நடத்த நினைப்பது முட்டாள்தனம். உன்னுடைய இன்றைய விருப்பம் என்றைக்கும் இருக்க வேண்டும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்று போய்விடக்கூடாது என்று சொன்னவள் கணவனிடம் திரும்பினாள். என்னங்க, அவதான் சின்ன பிள்ளை, செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க, பிடிவாதமும் ஜாஸ்தி. இது ஒரு நாள் கூத்து இல்லை, கடையில் வாங்கும் துணியும் இல்லை. வாழ்க்கை புடிச்சா போட்டுக்கலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம்னு சொல்றதுக்கு. இவ இங்கே வசதியாகவும் சொகுசாகவும் வாழ்ந்து பழகிட்டா. அங்க போய் இவளால அட்ஜஸ்ட் பண்ண முடியலைனா இவளுடைய குடும்ப வாழ்க்கையும் எதிர்காலமும் கேள்விக்குறியாகிடும். இரண்டு பேரும் நல்லா யோசிச்சுக்கோங்க என்றாள். உனக்கு என்ன தெரியும், நீ ஒரு பத்தாம் பசலி. இவ்வளவு வசதி வந்த பிறகும் அன்றைக்கு ஓட்டு வீட்டில் இருந்ததை போலத்தான் இருக்கிறாய். வாழ்க்கையை அனுபவிக்க தெரியாதவள்.
என் மகள் விருப்பம்தான் முக்கியம் என்று கணவர் சொல்லிவிட அதற்கு மேல் தன் பேச்சு எடுபடாது என்று அங்கிருந்து அகன்று விட்டாள் பூரணி. அடுத்து வந்த சில நாட்களிலேயே மகளை அழைத்து கொண்டு வெங்கடேசும் பூரணியும் பிரகாஷ் வீட்டிற்கு வந்து சம்பந்தம் பேசிவிட்டு சென்றனர். வெங்கடேஷ் சில முறை தன் மாப்பிள்ளை பிரகாஷிடம், உங்கள் அம்மாவுக்கும் தங்கைக்கும் வாழ்நாள் முழுமைக்கும் தேவையான பணத்தை கொடுத்து விடுகிறேன், நீங்கள் இங்கே வந்து விடுங்கள் என்று சொல்லும் போதெல்லாம் பதில் பேசாமல் அந்த இடத்தை விட்டு சென்று விடுவான் பிரகாஷ். ஏதாவது பேசினால் கூட மேற்கொண்டு ஏதாவது சொல்ல வசதியாக இருக்கும். ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் எழுந்து செல்பவனிடம் என்ன பேசுவது என்று அந்த பொறுப்பை மகளின் கையில் கொடுத்து விட்டார். மாமியாரின் அறைக்குள் சென்ற ரூபாவிற்கு அங்கிருந்த சேலைகளில் எதுவுமே தங்கள் வீட்டு தரத்திற்கு ஏற்ப இருக்காது என்று தோன்றியது. தன்னுடைய அறைக்கு சென்றவள் தன் புடவை ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு வந்தாள். இந்தாங்க ஆன்ட்டி, இந்த புடவையோட விலை 25,000. எங்க அப்பா டூர் போனப்ப எனக்காக வாங்கிட்டு வந்தது. இதை கட்டிக்கிட்டு வாங்க, அப்புறம் ட்ரை கிளீன் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். மருமகள் நீட்ட வேறு வழி இல்லாமல் மனமின்றி அந்த புடவையை கட்டிக்கொண்டு கிளம்பினாள் கமலா. மூவரும் மண்டபத்துக்கு வந்திருந்தனர். அது நகரிலேயே மிக பெரிய மண்டபம். ஏற்பாடுகள் மிக ஆடம்பரமாக செய்யப்பட்டிருந்தன. விருந்து உபச்சாரங்கள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தன. அனைவரையும் மலைக்க வைக்க வேண்டும் என்றே வெங்கடேஷ் இந்த 60ஆம் கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். திருமணம் முடிந்து வந்தவர்கள் அனைவருக்கும் கிஃப்ட் கொடுக்க ஏற்பாடு செய்திருந்தார். அதை தன் கையாலேயே கொடுத்தார். முதலில் மகளுக்கு ஒரு அழகிய வைர நெக்லஸை தனது கைகளால் அணிவித்தார். பிறகு மருமகன் பிரகாஷிற்கு ஒரு பிரேஸ்லெட்டை தன்னுடைய பரிசாக கொடுத்தார். மகன் ராஜேஷிற்கு புது கார் ஒன்றின் சாவியை பரிசாக கொடுத்தார். ரூபாவிற்கு பெருமை தாங்க முடியவில்லை. வந்திருந்த தன் உறவினர்களிடம் அவளுடைய அப்பாவையும் அவருடைய பிசினஸை பற்றியும் வாய் ஓயாமல் பேசிக் கொண்டிருந்தாள். தங்கள் வீட்டு பகட்டை மீண்டும் ஒரு முறை காட்ட வேண்டும் என்பதற்காகவே தன் தோழிகளையும் இந்த விசேஷத்திற்கு வலுக்கட்டாயமாக அழைத்திருந்தாள். மண்டபத்திற்கு சென்றதிலிருந்து பிரகாஷையோ தன் மாமியாரையோ அவள் துளி கூட கண்டு கொள்ளவில்லை. பெரும்பாலான நேரங்களில் ராஜேஷும் பிரகாஷும் தான் பேசிக் கொண்டிருந்தனர். அனைத்து சம்பிரதாயங்களும் முடிந்து அனைவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். ரூபா தன் அம்மா அப்பாவுடன் அவர்கள் வீட்டுக்கு செல்ல முடிவெடுத்தாள். மணமேடையை விட்டு கீழே இறங்கிய தம்பதியருக்கு ஆரத்தி எடுத்தாள் ரூபா. தன் தோழி ஒருத்தியிடம் பேசிக்கொண்டே ஆரத்தி தட்டை மாமியாரிடம் நீட்டினாள். அதை எதிர்பார்த்திராத கமலா தட்டை வாங்க கையை நீட்டுவதற்குள் ரூபா தட்டை கீழே விட்டு விட்டாள். அதிலிருந்த தண்ணீர் முழுவதும் கமலாவின் மேல் தெறித்தது. அது அவள் கட்டியிருந்த சேலையிலும் அங்கங்கே தெறித்து கரைகளாக மாறி போயிருந்தது. அதை கண்ட ரூபாவின் கோபம் எல்லை கடந்தது. உங்களை மாதிரி லோ கிளாஸ்க்கெல்லாம் இந்த புடவையோட அருமை தெரியுமா? இது எங்க அப்பா எனக்காக வாங்கிட்டு வந்தது. உங்களுக்கு ஒரு நல்ல புடவைக்கு கூட வக்கில்லைன்னு தான் இதை கட்டிக்க கொடுத்தேன். உங்களால எங்க வீட்டு கௌரவம் குறைந்து விடக்கூடாது என்றுதான் கொடுத்தேன். ஆனா உங்களால ஒரு சேலையை கூட பத்திரமா பாத்துக்க முடியல. நீங்க வரலைன்னு யார் அழுதாங்க என்று வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டே போனாள் மருமகள் ரூபா. கமலாவிற்கு மிகவும் கேவலமாக இருந்தது. இத்தனை பேர் முன்னிலையில் தனக்கு இந்த அவமானம் தேவையா? தன்னுடைய உயிர் இந்த நிமிடமே உடலை விட்டு பிரிந்துவிட்டால் கூட பரவாயில்லை என்று அவளுக்கு தோன்றியது. கால்கள் ஒரு துளி கூட நகர மறுத்தது. கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் அவள் முகத்தில் தெளித்திருந்த ஆரத்தி தண்ணீருடன் சேர்ந்து செந்நீராக மாறி வழிந்தது. கமலாவின் அருகில் வந்த பூரணி தன் மகளை அடக்கிவிட்டு சம்மந்தியின் கைகளை பற்றி அங்கிருந்த சேரில் அமர வைத்தாள். குனிந்த தலை நிமிராமல் கண்ணீர் வழிய அமர்ந்திருக்கும் தன் சம்மந்தி கமலாவிற்கு என்ன ஆறுதல் சொல்வது என்று தெரியவில்லை பூரணிக்கு. தன்னுடைய புது காரை பிரகாசுக்கு காட்ட தன்னுடன் அழைத்துச் சென்றிருந்தான் ராஜேஷ். இருவரும் திரும்பி வந்தபோது அம்மா அழுது கொண்டிருப்பதையும் தன்னுடைய மாமியார் அவரை சமாதானம் செய்து கொண்டிருப்பதையும் கண்ட பிரகாஷ் என்ன நடந்தது என்று கேட்டபோது யாரும் வாயை திறக்கவில்லை. அடங்காத ஆத்திரத்துடன் நின்றிருந்த ரூபாதான் அவன் அருகில் வந்தாள். எல்லாம் உன்னாலதான். நான் தான் உன் அம்மாவை கூட்டி வர வேண்டாம் என்று சொன்னேன். நீதான் கேட்கவில்லை. இப்போது என்ன ஆயிற்று என்று பார். உன் பிச்சைக்கார அம்மாவால் என்னுடைய அழகான சேலை பாழாகிவிட்டது என்று கத்திக் கொண்டிருக்க அடுத்து அவள் சொல்வது எதையும் கேட்க பிரகாஷ் தயாராக இல்லை. அவளை ஓங்கி ஒரு அறை விட்டவன், எவ்வளவு திமிர் இருந்தால் என் அம்மாவை இப்படி நடத்தி இருப்பாய்? அந்த புடவைக்கான பணத்தை இப்போதே தூக்கி எறிகிறேன். புடவை வாங்கி அதையே கட்டிக்கொள் என்று சொன்னவன் தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு பணக்கட்டை தூக்கி அவள் முகத்தில் எறிந்தான். உன்னுடைய பணக்கொழுப்பை உன்னோடு வைத்துக்கொள். இன்றோடு இந்த பிச்சைக்காரியின் மகனுக்கும் உனக்கும் எந்த உறவும் இல்லை. ஒரு புடவைக்காக என் அம்மாவை எவ்வளவு கேவலமாக பேசிவிட்டாய். இனி ஒரு நாளும் என் முகத்தில் விழிக்காதே என்று கூறிவிட்டு தன் அம்மாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு வாசலை நோக்கி விரைந்தான். இதை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ளாமல் வெங்கடேஷ் நின்றிருக்க பூரணியும் ராஜேஷும் தான் பிரகாஷின் பின்னாடியே ஓடி வந்தார்கள். கணவன் தன்னை அறைந்ததை விட இவ்வளவு பேர் முன்னிலையில் தன்னை கேவலமாக பேசியது, பணத்தை தன் முகத்தில் வீசியது, இதெல்லாம் ரூபாவுக்கு மிகவும் வலித்தது. கோபத்தில் சிவந்த விழிகளுடன் தன் அப்பாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு காரில் போய் உட்கார்ந்தாள். ஒரு புடவைக்காக தன் மகள் செய்த ஆர்ப்பாட்டத்தால் அந்த விழாவின் மொத்த சந்தோஷமும் வீணாகிவிட்டதை நினைத்து வெங்கடேசுக்கு மகள் மேல் வருத்தமாக இருந்தது.
எல்லாம் அடங்கட்டும் என்று காத்திருந்த பூரணி 2 நாள் கழித்து மகளின் தவறை சுட்டிக்காட்டி அறிவுரை சொன்னபோது ரூபா அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பிரகாஷ் இங்கு வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் இனி ஒரு நாளும் நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டாள். வெங்கடேஷ் தனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மகளின் விருப்பம் என்பது போல ஒதுங்கிக் கொண்டார். பூரணி ஒரு நாள் பிரகாஷிற்கு போன் செய்து ரூபாவின் விருப்பத்தை பற்றி சொன்னாள். அம்மா, நான் அவளிடம் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். ஆனால் அதற்கு முன் அவள் என் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் தாழ்த்திக் கொள்கிறேன். ஆனால் என்னை பெற்று வளர்த்த என் அம்மாவை ஒரு துளி கூட கேவலப்படுத்த விடமாட்டேன். அதற்காக இப்போது என் வாழ்க்கை இப்படியே போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி போனை வைத்து விட்டான். பூரணியும் ராஜேஷும் அவர்களால் இயன்ற அளவிற்கு அவளுக்கு எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் ரூபாவோ தன் பிடிவாதத்திலிருந்து சிறிதும் தளர்த்தி கொள்ள தயாராக இல்லை. இப்படியே ஒரு வருடம் சென்ற நிலையில் ராஜேஷிற்கு ஒரு நல்ல வரன் வந்தது. எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தன. பெண் அழைப்புக்கு செல்வதற்காக ரூபா வந்தபோது அவளுடைய நெருங்கிய உறவுக்கார சித்தி ஒருத்தி, வாழா வெட்டியாக இருக்கும் நீ முதன் முதலில் இந்த வீட்டுக்கு வரப்போகும் பெண்ணை அழைக்க வர வேண்டாம் என்று அனைவர் முன்னிலையிலும் சுருக்கென்று கூறிவிட்டாள். தன்னை பார்த்து வீட்டுக்கு அண்ணியாக வரப்போகும் பெண் மலைத்து போக வேண்டும் என்று பார்லருக்கு போவதும் மிக அழகான புடவைகள், விலை உயர்ந்த நகைகள் என்று வாங்குவதுமாக இருந்தவளுக்கு இந்த நிராகரிப்பு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. தன் அறைக்குள் சென்றவள் உடைகளை கூட மாற்றாமல் அப்படியே குப்புறப்படுத்து வெகு நேரம் அழுது கொண்டிருந்தாள். ஆற்றுவார் தேற்றுவார் இல்லாமல் தானே தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். மறுநாள் திருமணத்திலாவது தன்னுடைய முக்கியத்துவத்தை காட்டிவிட வேண்டும் என்று மணமேடைக்கு சென்றபோது மணப்பெண் ஸ்வேதாவின் அருகில் அவளுடைய தோழிகள் ஏகப்பட்ட பேர் சுற்றி நின்றனர். இவளை அவர்கள் மணப்பெண் அருகில் கூட விடவில்லை. அவளை யாருமே கண்டு கொள்ளவும் இல்லை. மற்றவர்கள் மட்டுமல்ல, ராஜேஷுக்கு மாப்பிள்ளை தோழனாக நின்ற பிரகாஷ் இவளை திரும்பி கூட பார்க்கவில்லை. வெறுத்து போய் உட்காரலாம் என்று முதல் வரிசையில் பார்த்தபோது அங்கே அவளுடைய மாமியார் மிக அழகிய புடவையில் உட்கார்ந்திருந்தார். அவர் அருகில் அழகே உருவாக உட்கார்ந்திருந்தாள் தாரணி. அங்கிருந்த அனைத்து இளைஞர்களின் பார்வையும் தாரணி மேலேயே இருக்க, மணப்பெண் ஸ்வேதாவின் தாய் மாமா மகன் விக்கி தாரணியையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். சிரித்து கொண்டே மகள் ஸ்வேதாவின் அருகில் வந்த அவளுடைய பெற்றோர்கள், ஸ்வேதா, உன் உறவிலேயே விக்கி அவன் லைஃப் பார்ட்னரை தேடி பிடித்து விட்டான் போல என்று கிண்டல் செய்தனர். இதை கேட்ட மணப்பெண்ணின் மாமாவும் மாமியும், அப்பா, பெண் தேடும் ஒரு பெரிய வேலை மிச்சம். பெண் வீட்டார் ஒத்துக்கொண்டால் இன்றைக்கே விக்கியின் கல்யாணத்தை முடித்து விடலாம் என்று சொல்லி சிரித்தனர்.
மேடையில் அனைவரும் கலகலப்பாக இருப்பதையும் கீழே நட்சத்திரமாய் மின்னிக் கொண்டிருக்கும் தன் நாத்தனார் தாரணியை பார்க்கவும் ரூபாவுக்கு தான் மிகவும் மட்டமாகி போய்விட்டதைப் போல உணர்ந்தாள். அவ்வளவு பேர் இருந்த கல்யாண மண்டபத்தில் தான் ஒருத்தி மட்டும் அனாதையாக நிற்பதைப் போல இருந்தது அவளுக்கு. சப்போர்ட்டாக இருக்க வேண்டிய அவளுடைய அம்மாவும் அப்பாவும் இவள் அருகில் சென்றபோது கூட கண்டு கொள்ளாமல் புது மருமகளிடமும் அவள் உறவினர்களிடமும் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். தனக்கென்று இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை என்பதைப் போல உணர்ந்த ரூபாவின் ஈகோ மொத்தமாக அழிந்து போயிருந்தது. எங்கே போவது என்று தெரியாமல் அவளுடைய கால்கள் மண்டபத்தை விட்டு வெளியே நடந்தன. அவளை தடுக்கவோ கண்டு கொள்ளவோ அங்கு யாரும் இல்லை. மிகவும் இடிந்து போனவளாக நடக்க ஆரம்பித்தவளின் கையை யாரோ இறுக்கமாக பற்றினார்கள். கண்களில் கண்ணீருடன் திரும்பி பார்த்தபோது அவளுடைய மாமியார் தான் அவள் எதிரில் நின்று கொண்டிருந்தார். அதுவரை கட்டுப்படுத்தி இருந்த விரக்தி, அழுகை அனைத்தும் வெடித்து கிளம்ப தன் மாமியாருடைய தோளில் சாய்ந்து அழ ஆரம்பித்தாள் ரூபா. தன் மேல் சாய்ந்தவளை சமாதானப்படுத்திய கமலா தன் புடவையால் அவளுடைய கண்ணீரை துடைத்து விட்டாள். மென்மையாகச் சிரித்தபடி, யாருக்கு நீ முக்கியம் இல்லாவிட்டாலும் எங்களுக்கு நீதான் முக்கியம். எங்கள் வீட்டின் மகாலட்சுமி நீதான். வா என் செல்ல மருமகளே, உள்ளே போகலாம் என்று அவளை கையை பிடித்து அழைத்து வர மேடையை விட்டு கீழே இறங்கி வந்த பிரகாஷ் அம்மாவின் அருகில் அமர்ந்திருந்த தன் மனைவியிடம் மண்டியிட்டு தன் கையில் இருந்த பூச்செண்டை கொடுத்தான். அவள் கையை எடுத்து முத்தம் கொடுக்க மாப்பிள்ளை ராஜேஷ் சண்டைக்கு வந்துவிட்டான். இங்கு நான் தான் மாப்பிள்ளை, என்னுடைய பூச்செண்டை நீங்கள் எப்படி மாப்பிள்ளை உங்கள் மனைவிக்கு கொடுக்கலாம் என்று கோபம் போல கேட்க கையில் இருந்த பூச்செண்டால் அண்ணனை அடித்தாள் ரூபா. மணமேடையில் இருந்து கீழே இறங்கி வந்த ஸ்வேதா, நேற்று வரை அவர் உங்கள் அண்ணன், இன்றிலிருந்து அவர் என் கணவர், அவரை நீங்கள் எப்படி அடிக்கலாம், நான் தான் அடிப்பேன் என்று ரூபாவின் கையில் இருந்த பூச்செண்டை வாங்கி கணவனை அடிப்பது போல மிரட்டி கொண்டிருந்தாள் புதுமணப்பெண் ஸ்வேதா. தன் பெரிய விழிகளை உருட்டியபடி இடுப்பில் வைத்த கையுடன் பூரணி அவர்களுக்கு நடுவில் வந்து நிற்க அங்கே ஒரு பெரிய சிரிப்பலையே உருவாகிவிட்டது. அந்த சிரிப்பு சத்தத்தில் மங்கள வாத்தியங்களின் ஒலி கூட மங்கி போனது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.